ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தட்டு இட்லியும் நேற்று வச்ச மீன் குழம்பும் தான் வச்சு சாப்பிட்டாச்சு. பெனாயில் கம்பவுண்ட்டு நான் ரெடியாக வாங்கி வச்சுருப்பேன். அப்பப்போ தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து யூஸ் பண்ணிப்பேன். துணி துவைக்கிற லிக்யூடும் நானே ரெடி பண்ணி வச்சுப்பேன். கடையில் வாங்குகிற வேலையே இல்லை நம்மளுக்கு. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நம்மளுக்கு எந்த வேலையும் இருக்காது. ஆனால் நமக்குன்னு வரும்போது அதை பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. எங்கள் அம்மாலாம் எனக்கு கல்யாணம் ஆகியும் எங்களோட துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டுருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அது. இப்போ நம்மளே நம்ம துணியை துவைக்க வேண்டிய அவசியம் ஏறுறப்போ நம்மளுக்கு முட்டி வலி, மூட்டு வலி இந்த மாதிரிலாம் வரும்போது நம்மளோட அம்மாவோட கஷ்டம் நம்மளுக்கு இப்போ தான் தெரியுது. நான் வயசு பிள்ளையாக இருக்கிறப்போ கூட வேலையே செஞ்சதில்லை. ஆனால் இங்கேன்னு வந்து ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம வந்து சின்ன பிள்ளையில எப்படிலாம் இருந்தோன்ட்டு யோசிக்க தோணுது. லஞ்சுக்கு எதுவுமே வாங்கலை. மீனும் நான் நினச்சபடி வரல. அதனால் பாஞ்சாலாய வீட்டுக்கு போனேன். அங்கே முளைக்கீரை இருந்துச்சு. அது கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. அதை இனிக்க கொடுத்தாங்க. அதை வந்துட்டு அப்படியே கட் பண்ணி சாம்பாராக வச்சிடலான்ட்டு வந்துட்டேன். எங்கள் தெருவுக்கு கிழங்கு வந்துருந்துச்சி. அதை போயிட்டு 1.5 கிலோ 75 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ரொம்ப நாள் ஆகுது கிழங்கு வாங்கி. அம்மா சொல்லுவாங்க, கிழங்கோட தோல் ரோஸ் கலரில் இருந்தால் தான் நல்லா பஞ்சு மாதிரி வேகுன்னுவாங்க. நான் ரோஸ் தோலாக இருக்கவும் 1.5 கிலோ வாங்கிட்டேன். ஆனால் வேக வச்சு பார்க்கும்போது பர்மா கிழங்கு போல இருக்குது, வேகவே இல்லை, கல் மாதிரி இருந்துச்சு. நான் ஆசையாக இருந்தேன் வேக வச்சு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ன்ட்டு. ஆனால் நான் நினச்சபடி அது நடக்கலை. இருந்தாலும் வேகாத இருந்ததால் அதில் காரப்பொடி தூவி நல்லா பொரியல் மாதிரி ஆக்கிட்டேன். எங்கள் அம்மா மட்டும் சொல்லுவாங்க, உனக்கு எந்த பொருளும் பார்த்து வாங்க தெரிலன்ட்டு. ஆனால் இந்த கிழங்கு விஷயத்தில் நான் அது கரெக்டு தான் நினச்சிக்கிட்டேன். உண்மையாலுமே எனக்கு பேரன்னு பேசி வாங்க தெரியாது. என் தங்கச்சி அழகாக வாங்குவா. அது மீனாக இருந்தாலும் சரி தான், காய்கறியாக இருந்தாலும் சரி தான். அஞ்சரை பொட்டியில் ஜாமான்லாம் தீர்ந்துடுச்சு. அது காலியாக இருந்தாலே மனசு ஒரு மாதிரியாகவே இருக்கும். இருந்த பொருளெல்லாம் அந்தந்த பாக்ஸில் கொட்டிட்டேன். அஞ்சரை பொட்டியை இப்போ ஃபுல்லாக பார்க்கும்போது மனசு நிறைவாக இருக்குது. ஒரு அஞ்சரை பொட்டியில் மிளகு, ஜீரகம், கடுகு, வெந்தயம், சோம்பு இந்த மாதிரி வச்சுருப்பேன். ஒரு அஞ்சரை பொட்டியில் மசாலா பொருள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திர சோம்பு இந்த மாதிரி வச்சுருப்பேன். நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். பர்மா கிழங்கு வேவாத மாதிரி இருந்ததால் நான் மறுபடி கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளிச்சிட்டு அதில் காரத்தூள் போட்டு நல்லா கிளறிட்டேன். இது வீட்லேயே தயார் பண்ண மிளகாய்த்தூள். அந்த அடுப்பை வச்சுட்டு சிம்மிலேயே வேகும் வேகும்னு பார்த்தா, ஆனால் அது சரியாகவே வேகலை. அப்படியே கல் மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் படிக்கும்போது எங்கள் அம்மா முளைக்கீரை வாங்கி வெறும் வடகம் போட்டு தாளித்து கடைஞ்சி வைப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட.
கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி மூடி வச்சுட்டேன். அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் கஷ்டம் நஷ்டம்லாம் தெரியல. அம்மா வீட்டில் இருக்கிறப்போ அந்த கஷ்டம் நஷ்டம்லாம் தெரியல. புகுந்த வீட்டுக்கு போயிட்டு அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருந்தாலும் சரி அங்கே தான் இருக்கணும் கட்டாயம்ன்ட்டு பெண்மைக்கு ஒரு கோட்பாடு விதிச்சிருக்காங்க. அதெல்லாம் யோசிக்கும் போது கடுப்பாக வருது. இந்த இயலாமையை நினச்சி ரொம்ப வருத்தமாக இருக்குது. கீரை ரெடியானதும் கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டேன். இதுலேயே சோம்பும் பூண்டும் நசுக்கி கடைசியாக சேர்த்தா சூப்பர் மணமாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். சிம்பிளான லஞ்சு தான், கீரையும் கிழங்கு பொரியலும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.